இரண்டாவது முறையாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடைத்தேர்தல் இன்னும் ஒரே வருஷத்துல சட்டமன்ற பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவிருக்க சூழ்நிலையில இந்த இடைத்தேர்தல் மிக முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய தேர்தலாக எல்லாராலும் பார்க்கப்படுது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் விரோத செயல்களில் அவ்வளவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களே பலரும் ஈடுபட்ட செய்திகள் சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பரவலாக இருந்து திமுக மீது ஒரு பெரிய வெறுப்பில் மக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அண்மையில யாரு போராட அனுமதி கேட்டாலும், that means எதிர்கட்சிகள் ஜனநாயக சக்திகள் கேட்டாலும் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவது, வழங்கப்படுவது. இன்னைக்கு கூட டங்ஷனுக்கு எதிராக மதுரையில் பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு போராடி காவல்துறையை மீறி தள்ளு முள்ளு அப்படின்னு மிகப்பெரிய வைரலான பல வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு, செய்திகள் வந்துட்டு இருக்கு, நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய கட்சி சிறிய கட்சி அப்படின்லாம் இல்ல, தேசிய கட்சி மாநில கட்சின்லாம் கிடையாது, சின்ன இயக்கம் பெரிய இயக்கம்லாம் கிடையாது, சமூக ஆர்வலர் சமூக சிந்தனையாளர்லாம் கிடையாது, எழுத்தாளர் ஆஹ் சினிமாக்காரர்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அதன் மீதான விமர்சனம், அவர்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகள் அல்லது அவர்கள் நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட தவறுகள் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சர்வாதிகாரமான முடிவை அறிவாலயத்துல வச்சு எடுத்துட்டு காவல்துறையிட்ட மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஒத்துதுகிற அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு எந்த விதமான சுயபுத்தியும் இல்லாதவர்கள், இந்த மக்கள் மீது மண் மீது எந்த விதமான பாசமும் ஆஹ் இதுவும் இல்லாதவர்கள், கூட்டணி அந்த பதவி அந்த தேர்தலுக்காக மட்டும் உடனிருப்பவர்கள் போராட அனுமதி கேட்டா கொடுங்க, ஏன்னா அவங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க தப்பே செஞ்சாலும், அதான் ஏதோ நண்பனா இருந்தா குத்துனாலும் சொல்லக்கூடாதும்பாங்க, அந்த மாதிரி எங்களுக்கு எதிராக அவங்க பேச மாட்டாங்க. பட் எதிர்கட்சிகள் எதிர்முகாமில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் அனுமதி கேட்டா கொடுக்காதீங்க, மாறா அவர்களை ஆஹ் துன்புறுத்தி ஒடுக்கி அச்சுறுத்தி ஆஹ் கைது பண்ணி அப்படின்னு இந்த மாதிரியான சித்திரவதைகளை செய்யுங்க அப்படின்னு இந்த மன்னர்கள் காலத்துல எல்லாம் உத்தரவிடுவதை போல காவல்துறைக்கு உத்தரவிட்டு தங்களுக்கு வேண்டப்பட்ட தங்களுக்கு தோதான ஆட்களாக உயர் பதவிகளில் வச்சுக்கிட்டு ஆஹ் இந்த அராஜக போக்கை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது, அரசியல் ரீதியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை கடந்து தற்போது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் அந்த விவகாரத்தில் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, எந்த நடவடிக்கைகளும் அதற்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னு இரும்பு கரம் கொண்டு இவர்கள் செய்த அராஜக போக்கு என்பது சாமானியர்களுக்கும் பட்டவர்த்தனமா தெரிஞ்சிடுச்சு.
என்னடா இது, ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க, அவரே ஆஹ் வந்து புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு முக்கியமாக யாரோ ஒருத்தர் குறிப்பிட்டு யார் அந்த சார் அப்படின்னு ஒரு பேசுபொருள் ஆக்கப்படுது. அந்த மாணவி ஒரு சார்னு குறிப்பிடுறாரு. யாரை கோட் பண்ணி? அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் சொன்னதாக சொல்லி ஒரு சார்னு சொல்றாரு. அந்த சார் உண்மையிலேயே யாரு, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இதுல இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது இதற்கு பதில் சொல்ல வேண்டிய, இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய அரசாங்கமும் காவல்துறையும் இது குறித்து பூசி மொழுகுவதும், ஆஹ் பேக் அடிக்கிறதும், தங்களுக்கு வேணுங்கிறவங்க ஏதாவது போராடிக்கங்கன்னு அனுமதிச்சுக்கிறதும் வச்சுக்கிறதும், இல்ல அவங்களே இன்னைக்கு ஆளுநரை கண்டிச்சு இந்த அன்னைக்கு போராடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு தேவைப்பட்டால் போராடி கொள்ளலாம். ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கடமையை, தங்களுடைய மக்கள் பணியை செய்வதற்கு ஒரு துளியும் அனுமதி இல்லை. அவர்களுக்கு அந்த வாய்ப்பே ஆஹ் கெடுக்கிறதுல இந்த பாசிச மனநிலையோடு இருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு எதிராக சாமானியர்களும் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த கோபத்தை பிரதிபலிக்கக்கூடிய தேர்தலாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமையுமா? படுகொலைகள் நடக்கிறது, குற்றச்சம்பவங்கள் நடப்பது ஈரோடு கிழக்கில் இல்லாமல் இருக்கலாம். தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான படுகொலைகளினுடைய தாக்கம் நிச்சயமாக ஈரோடு கிழக்கிலும் இருக்கும். கொலை, கொள்ளை, பாலியல் அத்துமீறல், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் என்று அனுதினமும் நாம வந்து உண்மையாகவே இவ்வளவு பெரிய அஹ் ஜனநாயக நாட்டுல இவ்வளவு தூரம் நாகரிகம் வளர்ந்த, அறிவியல் வளர்ந்த, காவல்துறையில் மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்ட, நாகரிகத்தில் மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்ட, அரசியல் பண்பாடு பொருளாதார ரீதியாக கூட மிகப்பெரிய பாரம்பரியத்தை கொண்ட தமிழ்நாட்டுல தான் இருக்கிறோமா? இல்ல நாம் எதுவும் தூர தேசத்தில் வேறு ஒரு தேசத்தில் இன்னும் வளர்ச்சி அடையாத, இன்னும் வெளி உலகை அறியாத ஏதோ ஒரு மர்ம தேசத்தில் குடியிருக்கிறோமான்னு தெரியல. அந்த அளவுக்கு மிக கேவலமான மக்கள் விரோத நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதன் மீது மக்கள் மிகப்பெரிய அதிருப்தி, கோபத்துல இருக்கிறாங்க. அதை அந்த கோபத்தை காமிக்கிறதுக்கு வாய்ப்பை தேடிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வெறும் ஆயிரம் ரூபாய் நாங்க வந்து மாதந்தோறும் பெண்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுபானத்தில் விலையை ஏற்றி, மதுக்கடைகளை அதிகப்படுத்தி, மதுக்கடை ஆஹ் டாஸ்க் வச்சு அவர்களுக்கு ஒரு இலக்கு வச்சு மதுவின் மூலமாக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சீரழிக்கிறது. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சரியாயிடுமா, இந்த ஆயிரம் ரூபாயை கொடுப்பதை நம்ம ஏமாத்துறதுக்கு தான் அடிப்படையில் ஒவ்வொரு குடும்பமும் உணர்ந்திருக்கிறாங்க. அது போக மின்சாரம், தண்ணி, சொத்து வரி, பால் விலை, ஒட்டுமொத்த பொருட்களின் ஆஹ் விலை உயர்வு, ஒட்டுமொத்த வரி விகிதங்களுக்கான ஆஹ் உயர்வுன்னு சொல்லி மக்களால், எளிய மக்களால், அதுவும் ஒரு மாத சம்பளத்திற்கு மிக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய எந்த குடும்பமும் தூக்கி சுமக்க முடியாத பெருஞ்சுமையை இந்த மக்கள் மீது சுமத்தி விட்டு ஆயிரம் தர்றோம், அதை தர்றோம், இதை தர்றோம்னு சொல்லிட்டு இவர்களை ஏமாத்துறாங்கன்னு மக்களுக்கு பட்டவர்த்தனமா புரிஞ்சிருக்கு. அந்த கோபமும் இருக்கு. இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது, அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது, உச்சகட்ட கொரோனா ஊரடங்கு எல்லாம் இருந்த பொழுதும் கூட அரசியலுக்காக இவர்கள் போட்ட ருத்ர தாண்டவம் கொஞ்ச நஞ்சம் கிடையாது.
அல்லோகலப்படுத்தி உச்சகட்ட ஊரடங்கு இருக்கும் பொழுது இங்க இருந்து கிளம்பி தூத்துக்குடி வரைக்கும் ஜெயராஜன் பெனிக்ஸ் லாக்அப் டெத்துக்கு டிராவல், அதை எதிர்த்து போராட்டம், இதை எதிர்த்து போராட்டம் அப்படின்னு மக்களை ஏமாத்தி படாத பாடுபடுத்தி இந்த மக்களை சீரழிச்சாங்க. உச்சகட்டமா போய் ஆஹ் இந்த ஊர்கூட்டங்கள் நடத்துறேங்கிற பேர்ல இரண்டாயிரத்தி ஐநூறோட சேர்த்து ஒரு பெருந்தொகையை கொடுக்கணும், ஐயாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் பேசின தளபதி இன்னைக்கு ஐநூறு கொடுக்க வக்கு இல்லாத ஒரு ஆட்சி அரசாக பல்லிழிச்சு நிக்குது. இதையெல்லாம் மக்கள் பார்த்து வெதும்பி போய் கிடக்குறாங்க. இந்த கோபத்தை காமிக்கிறதுக்கு விரல் தீ எரிய வச்சு காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோபத்தை, இந்த மக்கள் விரோத ஆட்சியின் மீதான அந்த மக்களின் கோபத்தை, மக்கள் தயாராக இருக்கக்கூடிய, மக்கள் வெளிக்காட்ட தயாராக இருக்கக்கூடிய அந்த கோபத்தை உண்மையாகவே எதிர்கட்சிகள் பயன்படுத்தி கொள்ள போகிறதா? அதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ். ஏற்கனவே இதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்னென்ன மாதிரியான ஆள் அளப்பறை செஞ்சு மக்களை கடத்தி ஆட்டு மந்தைகளை போல அடைச்சு வச்சு என்னென்ன துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி குடும்பத்திற்கு இவ்வளவுன்னு டெண்டர் மாதிரி பேசி மொத்த தொகைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆஹ் குத்தகைக்கு எடுத்தது போல செஞ்சு பெரிய கேலி கூத்து பண்ணாங்க கடந்த இடைத்தேர்தல்ல. அதுவும் அந்த தொகுதி மக்கள் மத்தியில தெரியாமல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். நூறு காணொலிகள் இப்பவும் கூட ஆதாரமா இருக்கு. சோ கண் எதிர்க்க மக்களை ஆள ஒரு துளி தகுதி இல்லாத ஒரு அரசு திமுக அரசுன்னு பச்சை குழந்தை அஞ்சாவது ஆறாவது படிக்கிறவங்களுக்கு கூட தெரிஞ்சிச்சு. பத்தாததுக்கு ரெய்டு, இடி அவ்வளவு எங்க இருக்கு? சும்மா போயிட்டு வரல. கத்த கத்தையான பணங்கள், கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகள், பொறுப்பு இல்லாத அமைச்சர்களின் பதில்கள், சாதி ரீதியான ஆஹ் வசை பாடுகிற நிர்வாகிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், துளியும் சமூக அரசியல் புரிதலே இல்லாத ஒரு ஆஹ் ஒரு ஆளுமை இல்லாத ஒரு நபர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. எந்த விதத்திலையும் அன்பிட்டான கவர்மெண்ட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. சோ இவ்வளவும் வெட்ட வெளிச்சமாக பட்டவர்த்தனமாக தெரிந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு ஆட்சி, அதை வீழ்த்துவதற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலினுடைய முன்னோட்டமாக, வெள்ளோட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பயன்படுத்த முடியும். நிச்சயமாக இதில் எதிர்கட்சிகள் தங்களுடைய பொறுப்புணர்ந்து சுய ஆஹ் இதை விட்டுட்டு பெருந்தன்மையோடு, விசாலமான மனப்பான்மையோடு, மக்களே பெரிது, மக்களுக்காக தான் நாம நம்மளுடைய சுய கௌரவங்களை, வரட்டு கௌரவங்களை எல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு இந்த மக்களுக்காக அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த, வீட்டுக்கு அனுப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடைத்தேர்தல் முடிவிலேயே ஈரோடு கிழக்குல வச்சு பெரியார் மண்ணிலேயே அந்த பதிலை சொல்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த பதிலை அவர்கள் எழுதக்கூடிய தீர்ப்பை உண்மையாகவே மக்களுக்கு ஆதரவான தீர்ப்பாக மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தங்களுடைய தலைக்கணத்தை விட்டுவிட்டு மக்களுக்காக முடிவெடுத்தால் அவர்களுடைய தலையெழுத்தும் மாற்றி எழுதப்படும். எதிர்காலத்தில் ஆளும் கட்சிகளாக வருவதற்கு, இந்த மக்கள் விரோத அரசை வீழ்த்துவதற்கு வாய்ப்புகளை மக்கள் ஏற்படுத்தி தருவார்கள். அதை தற்போது ஆஹ் செயல்படுத்தி காட்ட வேண்டிய, மக்களை அந்த திசையில் அணிதிரட்ட வேண்டிய பொறுப்பும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது அப்படிங்கிற பொறுப்பை ஆஹ் உணர்ந்து எதிர்க்கட்சிகள் செய்யப்பட போகிறதா, அதற்கான வியூகங்களை வகுக்க போகிறதா, அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பத்தொன்பதை போலவே மீண்டும் ஆஹ் எந்த தகுதியும் இல்லாத திமுகவிற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா அப்படிங்கிறது தான் ஆஹ் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம்.